மேற்கு தொடர்ச்சி மலைகள் தீபகற்ப பீடபூமியின் மேற்கு விளிம்பு பகுதியில் காணப்படுகிறது. இவை மேற்கு கடற்கரைக்கு இணையாக செல்கிறது. இம்மலையின் வடபகுதி சயாத்ரி என்று அழைக்கப்படுகிறது. குஜராத், மகாராஷ்டிரா, கோவா, கர்நாடகா, கேரளா, தமிழ்நாடு ஆகிய மாநிலங்களில் பரவியுள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலையின் உயரமான சிகரமான ஆனைமுடி கேரள மாநிலத்தில் அமைந்துள்ளது. தமிழ்நாட்டின் உயர்ந்த சிகரமான தொட்டபெட்டா இம்மலையில் அமைந்துள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலையிலிருந்து உருவாகும் நதிகள் காவிரி, கிருஷ்ணா, கோதாவரி, பெரியார், சரவதி ஆகியனவாகும். மேற்கு தொடர்ச்சி மலை யுனெஸ்கோ உலக பாரம்பரிய தலமாக இரண்டாயிரத்தி பனிரெண்டு ஆண்டு அறிவிக்கப்பட்டது. மேற்கு தொடர்ச்சி மலைகளின் சுற்றுச்சூழல் உணர்திறனை காட்கில் குழு இரண்டாயிரத்தி பதினொன்று ஆண்டு ஆய்வு செய்தது. மேற்கு தொடர்ச்சி மலையை வடக்கு மற்றும் தெற்கு பகுதிகளாக பிரிக்கும் இடைவேளி பாலக்காடு இடைவேளி ஆகும்.